மத்தியானம் லஞ்சுக்கு வந்து எறா பிரியாணி பண்ண போகிறோம். அது ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு ஸ்பூன் மைதா, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மிளகா பொடி அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, உப்பு, அதுக்கப்புறமா வந்து அரை ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக லெமன், இதெல்லாம் நல்லா பிழிஞ்சிக்கலாம். எறா வந்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 20 நிமிஷம் வந்து இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும் மசாலாவுடைய இந்த எறா. மிக்ஸ் பண்ணி வச்ச எறாவை 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம் எண்ணெயில் போட்டு. எறா வந்து ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு, இன்னொரு பக்கம் பெரட்டி விட்டுடலாம். எறாலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை வந்து எடுத்துடலாம். எறா பொரிச்ச இதே எண்ணெயிலேயே வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாங்க. இதில் வந்து 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து ஒரு 3 பச்சை மிளகா, 2 பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, பட்டை கொஞ்சம், அப்புறம் ஸ்டார் பூ பாதி, அதுக்கப்புறம் லவங்கம் ஒரு 2, அதுக்கப்புறம் சோம்பு ஒரு அரை ஸ்பூனு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மல்லி கொஞ்சம், அரைச்சி வச்ச புதினா கொத்தமல்லியை சேர்த்துடலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் வந்து மிளகா பொடி சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து 2 ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதித்த பிறகு அப்புறமா வந்து இதில் அரிசி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து இந்த எறாவை பொரித்து வச்ச எறாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கலர் கலரி விட்டுடலாம். இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த அளவுக்கு அரிசி தெரிகிற அளவுக்கு தண்ணி வற்றினோன்னு இதில் வந்து விருப்பம் இருந்தால் உங்களுக்கு வந்து முட்டை போட்டுக்கலாம். முட்டை போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். போட்டுட்டு அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். மூடி ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா வந்து பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பார்க்கறதுக்கே ஒரு ஒரு சோறும் ஒட்டாமல் தனித்தனியாக நிற்கிது. சூப்பரான பிரியாணியே ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.